அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cook with Nisha. உங்கள் நிஷா பேசுகிறேன். இப்போ நான் பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான கிராமத்து சுவையோட பருத்தி பால் பொங்கல். சரி, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். பருத்தி விதை 1/4 கிலோ. இதை முதல் நாள் இரவே ஊற வச்சுருங்க. இது ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். காலையில் நல்லா வாஷ் பண்ணிடலாம். அதில் மண்ணெலாம் இருக்கும். நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிடலாம். அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொங்கலுக்கு தேவையான பருத்தி பால் எடுத்தாச்சு. இப்போ பொங்கலுக்கு தேவையான அரிசியும் பருப்பையும் பார்க்கலாம். 1 கப்பு பச்சரிசி, அரை கப்பு பச்சை பருப்பு ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி குக்கரில் போட்டுக்கலாம். இப்போது 1.5 கப்பு ரெண்டும் 1.5 கப்பு ரெண்டு அளவுக்கும் நம்ம 5 கப்பு பருத்தி பாலை ஊற்ற போகிறோம். இதுதான் சரியான மெஷர்மெண்ட்டு. கொஞ்சமாக சால்ட் போட்டு வேக வச்சுக்கலாம். இது வெந்துட்டு இருக்கும்போது நம்ம இதுக்கு தேவையான சர்க்கரை பாவை காய்ச்சிக்கலாம். 1 கப் பச்சரிசி எடுக்கும்போது அதே அளவு சர்க்கரையை போட்டுக்கோங்க. 1 கப் சர்க்கரைக்கு 1 கப் பருத்தி பால். தண்ணிக்கு பதில் நம்ம பருத்தி பாலையே ஊற்றிக்கலாம். நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா கொதித்து வந்தால் போதும். பாகுப்பதம்லாம் வர வேணாம். இப்போது பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சர்க்கரை பாகை வடிகட்டி ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் மண் இருக்கும். பாகு ஊற்றணும்னா நல்லா கிளறி விட்டுங்க. ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கிளறி விடுங்க. கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேவையான தாளிப்பை ஊற்றிடலாம். ஒரு பாத்திரத்தில் நெய்யை ஊற்றிங்க. ஒரு 3 டீஸ்பூன் நெய், 10 முந்திரி பருப்பு, 10 கிஸ்மிஸ் பழம். நல்லா வதக்கிட்டு 1/4 ஸ்பூன் ஏலக்காய்த்தூள் தாளித்து பொங்கலில் ஊற்றிடலாம். ரொம்ப ரொம்ப சுவையான டேஸ்டியான கிருமியான பருத்தி பால் பொங்கல் ரெடி. மேலே கொஞ்சம் தேங்காய் பூ தூவிக்கிங்க. இது கால் மூடி. இந்த பொங்கலை கண்டிப்பாக உங்கள் பொங்கல் அன்றைக்கி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.